யார் இந்த gulfisha fathima? இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக ஏராளமான மாணவர்களை திரட்டி டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைத்தவர்களில் அவரும் ஒருவர். என்றாலும் போராட்ட களத்தில் முன்னின்று செயல்பட்டு சிறை சென்ற ஹாலிதா, நர்வால், சாஃப்ரா சர்க்கார் போன்று குல்ஃபிஷா ஃபாத்திமாவும் ஒருவர் என்பது பலருக்கும் தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் சாஃப்ரா சர்க்கார் போன்றவர்கள் சிறையில் இருந்து விடுதலை ஆகிவிட்ட நிலையிலும் இன்னும் ஜாமீன் கூட கிடைக்காத நிலையில் கடந்த மூன்று வருடங்களாக திகார் சிறையில் அடைபட்டிருக்கிறார் gulfisha fathima. ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கர்கர்துமா நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் மீதான விசாரணையின் போது எந்தவித கலக்கமும் இல்லாமல் முகத்தில் அதீத புன்னகையுடன் தன் பெற்றோருடன் உரையாடி மகிழ்ந்ததை அங்கிருந்தவர்கள் மிகுந்த ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றார்கள். நான் எந்த விதமான தவறும் செய்யவில்லை, ஆனாலும் தேச விரோத சட்டத்தின்படி திகார் சிறையில் அடைபட்டிருக்கிறேன். நான் அர்பன் நக்சல் என்று ஒன்றிய அரசால் குற்றம் சுமத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் சிறையில் அடைபட்டிருக்கிறேன். ஆனால் இன்று வரையில் மேலதிக விசாரணை எதுவும் செய்யப்படாமல் கைதி என்கிற அடிப்படையில் கடந்த மூன்று வருடங்களாக இக்கொடுமையான சட்டத்தின் கீழ் அடைபட்டிருக்கிறேன் என நீதிமன்றத்தில் தன் வாதத்தை முன்வைத்திருக்கிறார் gulfisha fathima. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரியில் வடகிழக்கு டெல்லி கலவரத்திற்கு வழிவகுத்த சிஏஏ எதிர்ப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் ஒருவர் என்கிற அடிப்படையில்தான் முப்பத்தி இரண்டு வயதான குல்ஃபிஷா ஃபாத்திமாவும் அவரின் சக போராட்ட நண்பர்களும் ஊஃபா சட்டத்தில் திகார் சிறையில் அடைப்பட்டனர். அதே காலகட்டத்தில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஷாகின்பாக் போராட்டத்திற்கும் gulfisha fathima தான் காரணம் என அவர் மீது எஃப்ஐஆர் நாற்பத்தி எட்டு ஸ்லாஷ் இருபது இருபது பதிவு செய்யப்பட்டு அதனை காரணம் காட்டி கைது செய்தார்கள். ஆனால் எஃப்ஐஆர் நாற்பத்தி எட்டு ஸ்லாஷ் இருபது இருபது அவருக்கு ஜாமீன் கிடைத்த நிலையில் டெல்லி கிழக்கு பகுதியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு எஃப்ஐஆர் ஐம்பத்தி ஒன்பது ஸ்லாஷ் இருபது இருபது ஊஃபா சட்ட வழக்கில் அவருக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் மறுக்கப்படுவதனால் அவர் தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு மேலாக திகார் சிறையில் இருந்து வருகிறார். ஊஃபா சட்டத்தில் இதே போராட்டத்திற்காக கைது செய்யப்பட்டவர்களான ஹாலிதா, நர்வால், சாஃப்ரா சர்க்கார், இர்சாத் ஜஹான் போன்ற சக போராட்ட தலைவர்கள் விடுதலையான நிலையில் gulfisha fathima மட்டும் இவ்வழக்கில் தொடர்ந்து சிறையில் அடைபட்டிருக்கிறார். குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் வீடு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜாஃப்ராபாத் நோக்கி செல்லும் சாலையில் புறநகர பகுதியில் அமைந்துள்ளது. குல்ஃபிஷா ஒரு மளிகை கடை உரிமையாளரின் மகள். குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் தந்தை தஸ்னீப் ஹுசைன் சாம்பல் நிற லுங்கியும் வெள்ளை நிற ஜிப்பாவும் அணிந்து மளிகை கடை வியாபாரத்தை கனத்த இதயத்தோடு நடத்தி வருகிறார். அவர் நடத்துகிற கடை வாசலில் உள்ள படிக்கட்டுகளில் ஏராளமான பறவைகள் கூண்டில் அடைபட்டு வளர்க்கப்படுகிறது. இவை எதர்ச்சியானது என்றாலும் இவற்றோடு குல்ஃபிஷா ஃபாத்திமாவை ஒப்பிடாமல் நாம் கடந்து சென்று விட முடியாது. குடும்பத்தினரால் குல் என்று அழைக்கப்படும் குல்ஃபிஷா ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இந்த நான்கு ஆண்டுகளில் அவர் இல்லாமல் அந்த குடும்பம் வாழ்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டாலும் குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் பெயரை சொன்னவுடன் அவரின் தாயார் ஷக்ரா பேகத்தின் கண்கள் கலங்கி விடுகின்றன. நீதிமன்ற வளாகத்தில் gulfisha fathima தன்னிடம் சொன்னதை ஷக்ரா பேகம் நினைவு கூறுகிறார். இனி நான் எதற்கும் பயப்படப் போவதில்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை என்பதே அதற்கான காரணம் என்கிறார் ஷஹ்ரா பேகம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னூர் அவர்களின் பூர்வீகம் என்றாலும் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக டெல்லி புறநகர பகுதியில் தான் gulfisha fathima குடும்பம் வசித்து வருகிறது. gulfisha fathima Tihar சிறையில் சக விசாரணை கைதியும் சமூக செயல்பாட்டாளருமான நீலம் ஆசாத்துடன் அறையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நீலம் ஆசாத்தும் அர்பன் நக்சல் என்ற முத்திரையை குத்தப்பட்டு பாராளுமன்ற முற்றுகை போராட்ட வழக்கில் ஊஃபா சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டவர்தான். குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் ஆர்வம் பெரும்பாலும் புத்தக வாசிப்பிலும் எழுதுவதிலும் தான் இருந்து வருகின்றன. டெல்லி பல்கலைக்கழகத்தில் உருது ஹானரல் படிப்பை தொடர்ந்தவர் பின்னர் காசியாபாத்தில் உள்ள இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்வி எம்பிஏ பட்டமும் படித்து வந்தார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் உருது ஹானரல் படிப்பை தொடர்ந்தவர் பின்னர் காசியாபாத்தில் உள்ள இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்வியில் எம்பிஏ பட்டமும் படித்து வந்தார். அவர் தாயார் குறிப்பிடுகையில், அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பு டெல்லியில் உள்ள ஒரு புகழ்பெற்ற ஹோட்டலில் நேர்காணலில் தேர்வாகியிருந்தார். சிஏஏவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னின்று நடத்தியதின் காரணமாக அவரின் வாழ்க்கை முழுவதுமாக தடம் புரண்டு போயிருக்கிறது. அவர் கலந்து கொண்ட முதல் போராட்ட களமும் அதுதான். அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பு வரையில் கூட அவரின் தந்தை குல்ஃபிஷாவின் வேலை பற்றியோ அவரின் திருமணம் பற்றியோ எந்தவித வற்புறுத்தலையும் செய்யவில்லை. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக முஸ்லிம் பெண்களையும் தாண்டி பல்வேறு தன்னார்வலர்களை தன்னிச்சையாக கலந்து கொண்ட போது இயல்பாக தான் கொண்டிருந்த ஆர்வம் காரணமாகவே போராட்டத்தில் முன்னின்றார் என்கிறார் குல்ஃபிஷாவின் தாயார். சிறையில் சக பெண் கைதிகளுக்கு கடிதங்கள் எழுதி கொடுப்பது, விண்ணப்பங்கள் நிரப்புவதற்கு உதவுவது, சக பெண் கைதிகளின் குறைகளை சிறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வது என்பதாக குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் தினசரி வாழ்க்கை சிறையில் கழிந்து வருகிறது. அவள் இங்கேயும் பிறருக்காக வாழ்ந்தால் அங்கு சிறையிலும் மற்றவருக்காக வாழ்கிறாள் என்கிறார் குல்ஃபிஷாவின் தாயார். ஆயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக குல்ஃபிஷா சிறையில் இருக்கிறார். குல்ஃபிஷாவின் வழக்கு அறுபத்தி ஐந்து முறை பட்டியலிடப்பட்டுள்ளது மற்றும் நான்கு முறை வெவ்வேறு நீதிமன்ற பெஞ்சுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரது ஜாமீன் மட்டும் இதுவரையில் கருணையோடு பரிசீலிக்கப்படவில்லை. அவரது வழக்கில் ஜாமீன் மனு முதலில் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. முதன் முதலில் குல்ஃபிஷா ஃபாத்திமாவின் ஜாமீனை மறுத்தவர் நீதியரசர் சித்தார்த் மிருதுல். அவர்தான் தற்போது மணிப்பூர் மாநில உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அவருக்கு பின் வந்த நீதியரசர்கள் சுரேஷ் கைத் மற்றும் மனோஜ் ஜெயின் கொண்ட இருவர் பெஞ்ச் அனைத்து வாதங்களையும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விசாரணையில் கேட்டு முடித்த பின்னரும் அவருக்கான ஜாமீன் கிடைக்கப் பெறாமல் நீதிமன்றத்தின் ஒரு உத்தரவுக்காக காத்திருக்கிறார் குல்ஃபிஷா. சிறையிலிருந்து வெளிவரும் அந்நாளை அவர் குடும்பத்தினர் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதுவரையிலும் குல்ஃபிஷாவின் கரங்கள் உருது கவிதைகளை சிறையின் கொட்டடியில் வடித்துக் கொண்டிருக்கின்றன.